டெல்லியில் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாய சங்கங்கள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
அதுக்கு கூடுதலான லாபம், இதை சேர்த்து MS Swaminathan committee பரிந்துரை செய்த அந்த அடிப்படையிலே எங்களுக்கு விலை நிர்ணயம் செய்து கொடுங்கள், நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியான விலையை கொடுங்கள் என்றுதான் விவசாயிகள் போராடுகிறார்கள்.
குண்டு வீச்சு, ரப்பர் தோட்டாக்களால் துப்பாக்கி சூடு, இப்படி கடுமையான தாக்குதல்களை நடத்தி விவசாயிகள் போராட்டத்தை அடக்க நினைத்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக விவசாயிகளுடைய ஒற்றுமையினால்
இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மத்திய அரசாங்கத்தால் போடப்பட்ட 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் அடம்பிடித்து நாங்கள் போட்ட சட்டத்தை நாங்கள் திரும்ப பெற மாட்டோம் என்று சவால் விட்டுக் கொண்டிருந்த காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் மற்றும் தொழிலாளிகளும் ஒரு அணியாக மோடி அரசாங்கத்தை நாங்கள் பணிய வைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்ற அந்த நோக்கத்தோடு டெல்லி நகரம், ஹரியானா மற்ற அதை சுற்றிய அரசாங்கம் அதனுடைய முடிவுகளை, அதனுடைய தான் சொன்ன கருத்துக்களை அமுல்நடத்துவதற்கு மறுத்து கொண்டிருக்கின்ற போது மீண்டும் ஒரு தேர்தலை சந்திக்கின்ற ஒரு பக்கம் விவசாயிகளை சுரண்டி கொள்ளையடிப்பதற்கான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் உழைக்கின்ற மக்களுக்கும் உழைக்கின்ற மக்களுக்கும் இந்த தேசத்துடைய உற்பத்தியில் ஈடுபட்டு தேச வளர்ச்சிக்கான பாடுபடக்கூடிய.